எல்லாம் வல்ல ஸ்ரீ மகாகணபதியே போற்றி போற்றி, என் குருமார்களே போற்றி போற்றி. அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்க இருக்கின்றதல்லவா? எல்லோருமே சந்தோஷமாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே ஒவ்வொரு மனிதருமே நம்முடைய வாழ்க்கை நிலை மாறுமா, நம்முடைய வாழ்க்கை நிலை சற்று உயர்ந்து உயர்ந்த இடத்தில் செல்லுமா, நம் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் போகுமா என்றெல்லாம் பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு நாம் ஆவலோடு எதிர்பார்ப்புகளோடு இருக்கின்றோம். நிச்சயமாக எல்லாருடைய மனிதர்களிலும் மனிதர்கள் வாழ்க்கையிலும் மாற்றங்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கின்றது. அந்த வகையிலே அரியணைகளை ஏறும் ராசிகள் என்று நாம் பதிவு செய்துள்ளோம். இந்த அரியணை ஏறக்கூடிய ராசிகளில் நாம் பார்ப்போம். முதலில் மேசராசி நண்பர்கள். இந்த மேசராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமையக்கூடும். அவர்கள் இதற்கு முன்னர் கடன், நோய் என்று பலவிதமான இன்னல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேசராசி நண்பர்களுக்கு கடனை அடக்கக்கூடிய காலகட்டமாகவும் நோயிலிருந்து விடை விடுபடக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அதேபோல் வேலை இல்லாத இந்த மேசராசி நண்பர்களுக்கு புதிய ஒரு வேலை கிடைக்கும். ஒரு புதிய தொழிலை அமைத்து அமைத்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்புகளை இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். அதே பூர்வீக சொத்துகளில் ஏதாவது இதற்கு முன்னால் ஒரு வில்லங்கம் ஏதாவது இருந்தால் அந்த பூர்வீக சொத்துகளில் வில்லங்கங்களை போக்கி கொடுப்பார். அதே போல் அதாவது இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஒரு புதிய தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கூட்டு தொழிலை மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்தால் போதும். அதே போல் அண்ணன் தம்பி உறவுகள் அவர்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும். மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு நல்லதொரு புத்தாண்டு பல புத்தாண்டாக அமையும். திருமணம் ஆகாத இளம் வயதுக்குள்ள ஆண் பெண் இருபாலர்களுக்குமே திருமணம் காலகட்டங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. ஆக மொத்தம் மேசராசி நண்பர்களே, உங்களுக்கு இதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டுகளை காட்டிலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க இருக்கின்றது. அடுத்தபடியாக ரிஷபராசி நண்பர்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியலையே, எல்லாமே நம்மளை வந்து தடுங்களாகவே காரிய தடைகளாகவே உள்ளது, எதை எடுத்தாலும் நம்மளால் எதையுமே செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு ஒரு மனசில் ஒரு குழப்பங்களே நிறைந்திருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்கள், இதற்கு முன்னால் எதுவுமே நமக்கு எந்த காரியங்களும் கைகூட மாட்டேன்றது அப்படின்ற இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த புத்தாண்டு எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ராசிகளாக இந்த ரிஷபராசி ரிஷபராசிகள் நண்பர்களுக்கு அமையக்கூடும். எந்த விஷயத்தில் எடுத்தினாலும் நீங்கள் சாதனை புரிவீர்கள். அதே போல் உங்களுடைய இல்லத்திலே மங்களகரமான ஒரு விஷயங்கள் அமையக்கூடிய ஆண்டுகளாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும். பெண்களுக்கு திருமணங்கள் சரியான காலகட்டத்திலே நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையும். அதே போல் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நண்பர்கள் வெளிநாட்டுக்கு போவதற்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இது அமையும். தொழிலிலே லாபம் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு ரிஷபராசி நண்பர்களே உங்களுக்கு தொழிலிலே லாபம் வரக்கூடிய ஆண்டாக அமையும். புத்திர பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புத்திரர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டுகள் பார்த்திங்கன்னா தன்னுடைய குழந்தைகள் மூலமாக நிறைய மன கஷ்டங்களை ஏற்ப உங்களுக்கு நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய குழந்தைகளின் மூலம் நல்ல ஒரு ஆரோக்கியமான செய்திகளை உங்களுக்கு நீங்கள் கேட்பீர்கள். உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்காங்க, முன்னத்தை விட இப்போ பரவாயில்ல, அவங்க நம்ம நம்ம சொல்கிற பேச்சு கேட்குறாங்க, நம்ம நம்ம பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் உங்களுடைய ஒரு மன நிம்மதி இந்த ஆண்டுகளிலே உங்களுக்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். அதே போல் சுப கடன் வாங்குவீர்கள். அதாவது சுப கடன்னா இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு வண்டி வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, இது போல் ஒரு சுப கடன்களை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அது நல்ல விஷயந்தானே, அதனால் ஒன்றும் தொந்தரவு இல்லை. அதே போல் பெண்களுக்கு குடும்பத்திலே நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். பெண்களுக்கு ஒரு நல்ல அமைதி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து இந்த ரிஷபராசி நண்பர்கள் பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக செய்யுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த ரிஷபராசி நண்பர்களே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய பலனாகவே இந்த ஆண்டு அமையும். வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக மிதுனராசி நண்பர்கள். மிதுனராசி நண்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். ஏன் பொற்காலம்னா இதற்கு முன்னாடி நிறைய சிரமப்பட்டு இருப்பீர்கள். நிறைய தொழிலில் நஷ்டம், பொருளாதார பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப நெ நெருக்கம், குடும்பத்தில் குழப்பம், இது மாதிரி நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிட்டீங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுனராசி நண்பர்களே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக அமையும். புதிய உறவுகள் கிடைக்கும், புதிய நட்புகள் கிடைக்கும். அதே மன உளைச்சலிலிருந்து விடுபடுவீர்கள். மற்றவர்களிடம் கையேந்தி நிற்கும் நிலை இனிமேல் உங்களுக்கு இருக்காது. சாதிக்கக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். ஆக மொத்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பான ஒரு ஆண்டாக அமையும். குலதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளுங்கள். குலதெய்வம் மட்டுமே உங்களை வாழ்க்கையில் உயர்த்தக்கூடிய ஒரு ஒரு முன் நிற்கக்கூடிய தெய்வமாக அமையும். வாழ்க. நன்றி நண்பர்களே. அடுத்தபடியாக இந்த கன்னிராசி நண்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதற்கு முன்னால் பாதிப்புகள் மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்தவங்க யோகமே நமக்கு வராதா, நமக்கு யோகமே கிடைக்காதா அப்படின்னெல்லாம் புலம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க இதற்கு முன்னாத முன்னதாக. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வந்து கன்னிராசி நண்பர்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். நம்ம வந்து யாருக்கிட்டேயும் இனிமேல் எந்த ஒரு காரியத்துக்காகவும் நம்ம யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது. நம்மளுடைய முயற்சியே நமக்கு மிகப்பெரிய மூலதனம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கும். யாரிடமும் தன்னுடைய ஒரு சுய கௌரவத்தை விட்டு யாரிடமும் நாம் கையேந்தி நிற்கக்கூடாது என்ற ஒரு ஒரு வைராக்கியத்தையும் ஒரு எண்ணங்களையும் உங்களுக்கு இந்த ஆண்டு கொடுக்கும். நீண்ட நாள் நோய் உங்களுக்கு தீரும். அதே போல் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு குறை குறையக்கூடிய காலகட்டம். வாழ்க்கையில் ஏதாவது யோகம் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு இந்த ஆண்டு அமையும். ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு கன்னிராசி நண்பர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். அதே போல் துலாம் ராசி நண்பர்களே, தடைகளை எல்லாம் நீங்க நீங்கக்கூடிய காலகட்டம். எல்லா தடைகளும் உங்களுக்கு நீங்கி நற்பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எந்த காரியத்திலும் சரிவர செய்வீர்கள். முதல் முயற்சியிலேயே சரியான வெற்றிகளை இந்த காலகட்டம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஆக மொத்தம் நீங்கள் உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு அமையும். பைரவர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள், மிகவும் சிறப்பு. அதே போல் தனுசு ராசி நண்பர்களுக்கு மனம் தெளிவு பெறக்கூடிய ஆண்டு இது. மனம் தெளிவு பெறக்கூடிய ஆண்டாக இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு அமையும். இதற்கு முன்னாடி மனக்குழப்பத்திலும் எதையுமே ஒரு சரியாக செய்ய முடியவில்லை என்ற ஒரு எண்ணத்திலும் தைரியம் இல்லாமல், எல்லா விஷயத்திலையுமே ஒரு தைரியம் இல்லாமல் ஒரு பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த க தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு மிக தைரியத்தையும் ஒரு துணிச்சலையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். எதை எடுத்தாலும் பயம், எது நடக்குமோ, இது நடக்குமோ, அது நடக்குமோ என்ற பயத்தில் இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு அந்த பயத்தையெல்லாம் விட்டு ஒரு துணிச்சலை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தவுடன் மனதிலே ஒரு வைராக்கியம் பிறக்கும், ஒரு ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டதாக அமையும். நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள், உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையும். வாழ்க வளமுடன். நன்றி.